வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடவாஸ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். நீங்கள் ஏற்கனவே எண்பது யோகங்கள் போட்டாச்சு. இன்னைக்கு எண்பத்தி ஒன்று டு தொண்ணூறு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். யோகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். எண்பத்தி ஒன்று விஷ கன்னிகா யோகம். ஒரு பெண் ஜாதகத்தில் சனி, ஞாயிறு, செவ்வாய் கிழமைகளில் பிறந்து அந்த பெண் ஆயிலியம், சதயம், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்து இருந்தார் என்றால் அவர்களுக்கு அது விஷ கன்னிகா தோஷம் யோகம் என்பர். பெண்ணுடன் தாம்பத்திய உறவு கொள்ளும் கணவரின் உடல் நலம் பாதிக்கப்படும். ஏழு எட்டு இடங்களும் பாதிக்கப்பட்டால் கணவனின் உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். அது அமாவாசை யோகம். எண்பத்தி ரெண்டு அமாவாசை யோகம். சூரியனும் சந்திரனும் இணைந்து இருப்பது அமாவாசை யோகம். அன்றாட வாழ்க்கையில் துன்பம் நிறைந்ததாகவே இருக்கும். ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் சமுதாயத்தில் தலைவராகவோ நாட்டின் தலைவராகவோ அரசாளும் யோகம் அமையப்பெறுவார்கள். அடுத்து ரோக கிரகஸ்தா யோகம். லக்னாதிபதி பலமிழந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களில் அமர்ந்தாலும், ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் லக்னத்தில் அமர்ந்து இருந்தாலும் ரோக கிரகஸ்தா யோகம் உண்டாகிறது. மெலிந்த தேகம் உடையவர்கள். அடுத்து எண்பத்தி நான்கு அரச கேந்திர யோகம். லக்னத்திற்கு ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களில் உள்ள கிரகங்கள் யாவும் உச்சம் பெற்று காணப்பட்டால் அரச கேந்திர யோகம் எனப்படுகிறது. பலன் என்று பார்த்தால் மக்கள் சக்தியின் மகத்தான ஆதரவை பெறும் யோகம் உண்டாகும். அடுத்து எண்பத்தி ஐந்து வீணா யோகம். ஏழு கிரகங்கள் ஏழு ராசிகளில் இருப்பது வீணா யோகம் ஆகும். பலன் வாழ்க்கையில் வசதி வாய்ப்பு அடைகிறார்கள். சமுதாயத்தில் தலைவராக இருப்பார்கள். அறிவாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். எண்பத்தி ஆறு அன்னதான யோகம். இரண்டாம் அதிபதி பலம் பெற்று குரு புதன் சம்பந்தப்பட்டால் அன்னதான யோகம் உண்டாகிறது. பலருக்கும் உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். அன்னதானம் செய்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். எண்பத்தி ஏழு விமலா யோகம். பன்னிரெண்டாம் அதிபதி பன்னிரெண்டிலே இருப்பது விமலா யோகம். தொண்டு செய்யும் எண்ணம் உடையவர்கள், சுதந்திர பிரியர்கள். எண்பத்தி எட்டு ஸ்ரீ ராஜயோகம். ஒன்று நான்கு ஏழு பத்து அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனை பெற்றுக் கொண்டிருந்தால் ஸ்ரீ ராஜயோகம். பலன் என்று பார்த்தால் நல்ல மனைவி, வீடு யோகம், தொழில் யோகம், செல்வம் எல்லாம் இவர்களுக்கு கிடைக்கிறது.
அடுத்து எண்பத்தி ஒன்பது சாங்கிய யோகம். சாங்கியா யோகம் லக்னம் மற்றும் ஒன்பதாம் இடங்களில் ராகு கேது தவிர ஏழு கிரகங்களும் இருந்தால் அது சாங்கியா யோகமாகும். உயர்ந்த குணம் உள்ளவர்கள் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்க்கை நடத்துவார்கள். அடுத்து உபஜய யோகம் தொண்ணூறு. உபஜய யோகம் மூன்று ஆறு பத்து பதினொன்னில் குரு சுக்கிரன் புதன் சந்திரன் இருந்தால், மூன்று ஆறு பத்து பதினொன்னில் குரு சுக்கிரன் புதன் சந்திரன் இருந்தால் உபஜய யோகம் உண்டாகிறது. பலன் என்று பார்த்தால் வசதி நிறைந்த வாழ்க்கை, காரியங்களில் வெற்றி அனைத்தும் இவர்களுக்கு நடைபெறுகிறது. தங்கள் ஜாதகங்களில் தங்கள் பிள்ளைகள், குழந்தைகள், நண்பர்கள் ஜாதகங்களில் இந்த யோகங்களில் ஏதேனும் இருக்கிறதா என்று பார்த்து ஆராய்ந்து பாருங்கள், ஆய்வு செய்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தை வைத்து அந்த யோகங்களை பெறுவதற்குரிய உழைப்பு முயற்சியும் கொடுத்து ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி. நம்மளுடைய அடுத்த பதிவில், நான்றைய பதிவில் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து நூறு வரையான யோகங்கள் வரும். பார்த்து பயனடையுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.